எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆதிய துணை. இப்போ இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா தலைப்பு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திரைப்பட பாடலில் ஆரம்பிக்கிறேன். அந்த திரைப்பட பாடல் தத்துவ பாடல், கண்ணதாசன் எழுதின பாடல் தான். அதை நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. இந்த பாடல் நம்ம நிறைய வாட்டி கேட்டிருப்போம், கேட்டு ஆச்சரியப்பட்டிருப்போம். என்னடா அது இந்த பாடலில் கொஞ்சம் யோசிக்க வச்சிருக்கோம் நம்மளுக்கு, யார் கடைசியில் இருக்க யாரோன்ட்டு. இப்போ பார்க்க போனால் நம்ம கடைசியில் இருக்க யார், எமனா இல்லை சிவனா? இது இதுதான் நம்ம தீர்க்கு தீர்மானம். நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சாவு வந்து தெய்வம் நிறைய திருவாக்கில் சொல்லிக்கிறாங்க. சாவு ரெண்டு விதமான சாவு இருக்குது. ஒன்று வந்து கசுப்பு தீட்டு வெளி வெளியாகி துர்நாத்தை அடைஞ்சு அவன் வந்து சாவுறான். அந்த சாவு என்ன ஆகுது, அந்த யமன் கிட்ட போய் கோடானு கோடி காலம் நரகத்தில் நரகத்தை அவசப்படுறான். இன்னொரு சாவு எப்படின்னா, நம்ம வந்து அவன் வந்து ஜீவ சமாதி, ஜீவ பிராணாயாமம் ஆகுறாங்க, இல்லை அடக்கம்னு சொல்கிறோம். அவன் கசப்பு தீட்டு வெளியாகாமல் இந்த புனநாத்தம் வராமல் பத்து அடையாளம் இந்த தெய்வம் சொல்கிறாங்க. அது புனநாத்தம் வராது, அந்த பிம்மத்துலேருந்து வேர்வை வரும், உடம்பு வரைக்காது, பணம் வெ பணம் வெயிட்டுன்னு சொல்லுவோமே, அந்த பணம் வெயிட்டெல்லாம் இருக்க பாடி வந்து சாதாரண வெ வெயிட்டாக தான் இருக்கும். நம்ம அந்த பிம்மத்துக்கு நம்ம தீர்த்தம் கொடுத்தால் தீர்த்தம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் இதே வந்து இந்த பணத்துக்கு முடியுமா, ஒரு சொட்டு தண்ணி இறங்காது. ஸோ இது மாதிரி பத்து அடையாளம் சொல்ற தெய்வம் வந்து வந்து ஒரு சாவு, ரெண்டு விதமான சாவு இருந்து வேற எந்த வேத நூல் இதுக்கு முன்னே எந்த மகான ஒரு சித்த புருஷன் வந்து சொல்லாத விஷயத்த தெய்வம் வந்து வெளிப்படையாக நம்ம இது நிறைய திருவாக்குல சொல்றாங்க. ஏன்னா வந்த வந்த எல்லா மகானுங்கள் அந்தந்த வேதனை அந்தந்த மகான்களை வந்து சொன்ன விஷயம் இதுதான். வே வேற எந்த மதம் பார்த்தீங்கன்னா ஒரு அது மதத்தோட முக்கியமான ஒரு அடைய வேண்டியது, மனிதன் பிறந்தால் ஜீவ பிரயாணம் ஆகணும், அடக்கம் ஆகணும், நீ அதுதான் முக்கியமான ஒரு செயல். ஏன்னா தெய்வம் என்ன சொல்லுகிறாருன்னா, ஒரு நீங்கள் வந்து ஒரு மனிதன் பிறக்கிறதுக்கு முன்ன வந்து தெய்வம் கிட்ட மனிதன் வந்து சத்தியம் கொடுத்துட்டு வரானோ என்னான்ட்டு, இது மாதிரி நான் தெய்வம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நூறு வருஷம் நான் உனக்கு நான் வந்து உலகத்தில் அனுப்புகிறேன், உனக்கு தேவையான எல்லா வசதியும் சௌகரியம் பண்ணி வச்சுக்கிறேன், நீ அதுக்கு க கை மாற்றமாக என்ன செய்ய போகிற? தெய்வமே நான் வந்து அங்கே போ அந்த உலகத்துக்கு போனோடனே நான் உங்களை பற்றி பெருமையாக நல்லபடியாக எடுத்து மக்களுக்கு சொல்லுவேன், உங்களை நினைவோடு இருப்பேன்ட்டு அந்த சத்தியத்தை கொடுத்துட்டு தான் இந்த பூமிக்கு வரான். ஆனால் அந்த பூமிக்கு வந்தவொடனே அந்த மனிதன் என்ன பண்ணுறான், வந்தவுடனே அவர் வந்து ஃபஸ்ட்டு படிக்கிறாரு. அவங்க அவங்க பெற்றோர்கள் படிக்க வைக்கிறாங்க. படித்த உடனே ஒரு ஒரு காலேஜ் போகிறாரு. காலேஜ் அது என்ன படி, இன்ஜினியரிங் படிக்கிறாரோ, வக்கீல் படிக்கிறாரோ, ஆடிட்டர் படிக்கிறாரோ, இதை படித்து அந்த மாதிரி ஒரு வேலைக்கு போகிறாரு. வேலைக்கு போயிட்ட அப்புறம் அப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க பெற்றோர்கள். அவர் கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு குழந்தை பிறகுது. இப்போ இப்போ அவ- அவருக்கு குழந்தை பிறகுது. இப்போ அவருக்கு குழந்தை பிறந்தோடனே அப்புறம் பேரை பற்றி பிறகுது. இப்போ இதெல்லாம் கடைசியில் ஒரு நாள் திடீர்னு சத்து போயிடுறாரு. இப்போ கசப்பு தீட்டு வெளியாகி சத்து போயிடுறாரு. ஆக்சுவலாக அப்புறம் என்ன பண்ண, நரக வேதனைங்க தான் அவர் அனுபவிக்கிறார். ஆனால் இதே வந்து அஹ், ரெண்டு விதமான சாவு சொன்னோம்னே, இதே அவர் வந்து கொஞ்சம் புத்திசாலி மாத்திரமா என்ன பண்ணியிருக்கணும், தெய்வத்தை நினைச்சிருக்கணும். அவர் முழு காலமாக அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஃபுல் எஃபர்ட், நம்ம என்ன உழைப்பு இருக்குதோ எல்லாமே என்ன பண்ணுறாரு, இந்த உலக வாழ்க்கைக்கு அர்த்த அ- அர்ப்பணம் பண்ணுறாரு. அதில் தான் சிந்தனை இருக்குது. ஏன்னா தெய்வத்தை பற்றி கொஞ்சம் கூட நினைக்கல. இது மாதிரி ஒரு சாவு வரப்போகுது, நம்மளுக்கு ஒரு தீர்ப்பு வரப்போகுது, எம்மங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும் அதை பற்றி சுத்தமாக தெரியல. தெரிஞ்சாலும் அது கண்டுக்கிறது இல்லை. அப்புறம் பார்த்துக்கலாம்.
தெரியல, முதல்ல தெரியல.
மது தெரியல, சில பேர் தெரிஞ்சாலும் இப்போ எனக்கு நாற்பது வயசு தானே ஆகுது, அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு வயசுல பார்த்துக்கலாம்.
அதான் அதான் பார்த்துக்கலாம், முடிச்சிடலாம்.
இன்னும் நிறைய டைம் இப்போ கொஞ்சம் பிஸியாகிறேன் நான். பையன் இப்போ தான் காலேஜ் படிக்கிறான், அவன் நிறைய காசு சேர்த்துக்கணும், அது கொஞ்சம் க- ப- ப- இது பண்ண பண்ணுங்க, நல்லது தான். அப்புறம் அவன் வந்து காலேஜ் சேர்த்தோம்னா கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கு ஓடணும். கல்யாணம் படித்தோடனே அப்புறம் அவன் பேரன் பேரி தான், அவனுக்கு சம்பாதிக்கணும், அவனுக்காக இது பண்ணணும், அவனுக்காக ஸ்கூல் அனுப்பணும், பேபி சிட்டிங் பண்ணணும், அது இதில் அதிலே பிஸி ஆகுறாங்க. இப்போ காலம் போக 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 என்ன ஆகுது, நீ- நீ உலக வாழ்க்கையிலே இருக்கிற ஏ, அந்த அந்த- அந்த தேடலே இருக்கு. ஏன்னா தெய்வத்தை பற்றி தெய்வத்துக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கணும்ன்ட்டு அந்த இதில்
அப்ப இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறீங்க, பண்ணிதானே ஆகணும் இல்லையா?
பண்ணு பண்ணலாம்.
கண்டிப்பா. ம்
ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமே அந்த நேர சிந்தனை இருக்கா. தெய்வத்துக்கு ஒரு அரை மணி நேரம் தினைக்கும் ஒரு காலையில் ஏந்து ஒரு வேத வேதனை ஒரு ஒரு பேஜ் ரெண்டு பேஜ் படிக்கலாமே.
ம் ம்
மூல மந்திரம் பதினாறு நிமிஷம், அப்போ பதினாறு சொல்றதுக்கு ஏழு நேரம் ஆகும் மூல மந்திரம் சொல்லாமே. இப்போ நம்மளுக்கு தெய்வத்துக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். இப்போ அதுக்கு தான் இப்போ வந்து நம்ம முழு நேரமே நம்ம வந்து இந்த உலக வாழ்க்கைக்கு நம்ம சொத்து சம்பாதிக்கிறது, நம்ம ஒரு நம்மளுக்கு அன்பா யாருக்கு குழந்தை குட்டியை பார்த்துக்கிட்டு அதுலேயே நே- நே- நேரம் க- கழிச்சுட்டு கடிச்சு நம்ம என்ன வரும், கடிச்சு நம்ம ந- நரகத்துக்கு தான் போகிறோம். ஸோ அதுக்கு தப்பிக்கணும்னா நம்ம வந்து மெய்குருவை, உண்மையான மெய்குருவை நம்ம சத்குருவை தேடி கண்டுபிடிக்கணும். அது சத்குரு மெய்யானப்ப இந்த உலகத்தில் நிறைய பேர் இப்போ மெய்குரு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, குருன்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து நம்ம உண்மையான குரு யாரு கண்டுபிடிக்கணும். அது சில அடையாளம் இருக்குது. அது அடையாளம்னா அவங்களுக்கு மூக்கு கீழே மூச்சு ஓடாது.
இப்ப நிறைய குரு இருக்கிறாங்க.
ஆ ஆமா, நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் ப- இருக்கிறாங்க.
இப்ப ஃபாரினர்ஸ்லாம் நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் இருக்காங்க, நம்பிதான் வராங்க, நிறைய பேர் அப்படியும் குரு இருக்கிறாங்க இல்லையா? நிறைய பேர்.
இப்போ அதுல வந்து நம்ம வந்து தேடி மெய்யான குரு யாரு, இந்த அடையாளம் வந்து ப- அவங்களுக்கு வந்து இருக்குதான்னு பார்க்கணும். மெய் குருக்கு மூக்கு கீழே மூச்சு ஓடா ஓடாது. பசி பசி ஜெயிச்சவங்க, தூக்கத்தை ஜெயிச்சவங்க, கண்ணு சிமிட்ட மாட்டாங்க, காசு பணத்துல ஆசைப்பட மாட்டாங்க.
முக்கியமான சன்னதங்கள் இருக்கும்.
ம்
அவங்களுக்கு கையில் பார்த்தீங்கன்னா பல சன்னதங்கள். சன்னதங்கள்னா அந்த ஆன்மீக உலகத்தில் அவங்களுக்கு ஒரு அடைஞ்ச ஒரு தவநிலை, அதுதான் சந்தன சன்னதங்கள்.
ம் கிரேட்.
இப்போ முருகருக்கு எப்படி வேல் இருந்ததோ அது மாதிரி தெய்வத்துக்கு நம்ம எத்தனையோ சன்னதங்கள் கிடைச்சிருக்குது. இப்போ அந்த சன்னதங்களாக இருக்கணும். இதுதான் முக்கியமான ஒரு ஒரு மெய் குருக்கு அடையாளம். இதெல்லாம் இருக்குது. இது இப்படிப்பட்ட நம்ம குருவை நம்ம தேடணும். நம்மளுக்கு வந்து தெரியும், நம்மளுக்கு யார் கிடைச்சிக்கிறாங்க? நம்மளுக்கு Meivazhi சாலை ஆண்டவர்கள் தான் நம்மளுக்கு மெய் குரு.
சாலை ஆண்டவர் கடிச்சிட்டாங்க.
நம்மளுக்கு அது நம்ம வந்து ஏதோ பாகியவான் பண்ணி நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. இப்போ அதை பற்றி நம்ம பேசிக்கொண்டு இருக்கோம். இப்போ உலகத்தில் எத்தனையோ கோடி கோடி மக்கள் இதை பற்றி தெரியாது.
ம்
இப்போ அந்த குரு நம்ம மெய் குரு தேடி தெரிஞ்சுக்கணும். இப்போ அவரே சொல்லபடி நம்ம நடந்துக்கணும்.
ம்
இப்போ அந்த மெய் குரு என்ன சொல்லுகிறார்? இப்போ என்னை பற்றி நீ மூலம் வந்து நாவில் ஒட்டிக்கோ, வேத நூல் படிங்கோ, சாலைக்கு வந்து போயிட்டு வாங்கோ, சாலையிலிருந்து அந்த தவபலத்தை கொடுத்து அள்ளி வாங்கிக்கோங்க.
ம்
தெய்வமே நிறைய விஷயம் இன்னும் சொல்லிக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா புலால் புலால் உண்ணக்கூடாது, சாவுக்கு போகக்கூடாது, இது மாதிரி. அப்புறம் எந்த ஒரு போதை பழக்கம் அடிமையாகக்கூடாது, இந்த போதை பழக்கம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பல சட்டத்திட்டம். இப்போ தெய்வம் ஆ பஞ்சமாக பாதகங்கள் பண்ணக்கூடாது, அது பத்து பாயிண்ட் இருக்குது.
பஞ்சமா பாதகங்கள் பண்ணக்கூடாது.
அது அது பேசினா ரொம்ப டைம் ஆகும்.
அது தனி டாபிக் ஆயிடும்.
இப்போ சுருக்கமாக நான் சொல்லிட்டேன் முக்கியமான விஷயம். இப்போ இந்த விஷயத்தில் தெய்வம் சொன்ன மாதிரி நம்ம வந்து மூல மந்திரத்தை நாக்கில் ஒட்டிக்கினாதான் பழக பழக வரும். திடீர்னு நம்ம வந்து சரி இப்போ எதுக்கு நான் நாற்பது வயசு தானே ஆகுது, எதுக்கு இதை பற்றி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணின்னு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு பார்த்துக்கலாமே. பட் சாவு எப்போ வரும்னு உனக்கு தெரியுமா?
கடைசி நேரத்துல தெரியாது.
நாற்பது வயசுல வரலாம், எண்பது வயசுல வரலாம், நடுவில் எப்போன்னா வரலாம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? முதலேருந்தே பழகணும். முதலே இருந்து நம்ம வந்து தினைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நம்மளால் எவ்வளோ முடியுமோ வேத நூல் படிக்கணும். நாக்குக்குள்ளே இந்த மூலமந்திரம் ஒட்டி வச்சுக்கணும். நீ எவ்வளோ பண்ணுறியோ அப்போது எவ்வளோ நீ தேவ தெய்வம் மேலே சிந்தனையாக இருக்கியோ, அதை நம்ம சாலை ஆண்டவர் மேலே சிந்தனையோட இருக்கிறீங்களே, அப்போ தான் வந்து தெய்வோட அன்பு நீங்கள் சம்பாதிக்க முடியும்.
ம் ஆமா.
தெய்வோட அன்பு சம்பாதிச்சாதான் நம்ம வந்து அப்புறம் தெய்வம் நம்ம மேலே கருணைப்பட்டு தெய்வோட கருணை தான் நம்மளுக்கு ஜீவ பிராணாயாமம் சொர்க்கபதி வாழ்க்கையை கிடைக்கும்.
ஆ
இல்லைன்னா நம்ம நம்ம முடிவு பண்ண வேண்டியது என்னன்னா, இங்கே வாழ்த்து நூறு நூறு வருஷம்தான். இந்த வாழ்க்கையில நீ தோத்து போய் ஒரு பிச்சைக்காரனாவும் இரு, ஏன்னா கடைசியில நீ வந்து புத்திசாலித்தனமா நீ வந்து சொர்க்கபதி வாழ்க்கை அணிஞ்சிட்டா நீ தான் உண்மையான வெற்றி, நீ ஜெயிச்சிட்ட. நீ எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்து எவ்வளவு பெரிய ஒரு சர்வ அதிகாரியா சிஎம்மா ஒரு இரு, என்ன ஒரு ஒரு அதிகாரம் உள்ள எவ்வளவு பணக்காரனா ஒரு, ஆனா கடிச்சு நாரி போய் செத்து போனா நீ தோத்து தான் போயிட்ட. அது வந்து ஒரு புத்திசாலி, அது நீ வந்து இந்த வாழ்க்கையில தோத்து தான் போய் போனதா அர்த்தம் அது. ஆனால் புத்திசாலித்தனம் எப்படின்னா, நம்ம வந்து மெய்யை அறிஞ்சு நம்ம வந்து சொர்க்கபதி வாழ்க்கை அடையணும், அதுதான் நோக்கமா. அதுக்கு நம்ம தினைக்கும் வந்து நம்ம தெய்வத்தை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் நினைச்சுனே இருந்தா நம்ம தவம் போல நம்ம கூடும். நம்மளால தவம் பண்ண முடியாது. இந்த கலியுகத்தை நம்ம தவம் பண்ண முடியாது. ஒருவேளை சாப்பாடு சாப்பிடலாம் தலை சுத்துது, உடம்பெல்லாம் அப்படியே அப்படியே ஆடி போகுது.
ஆ,
கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் மூச்சு அடக்க விட முடியுமா? முடியாது. ஸோ நம்மளால எங்கே தவப்படும்? அதான் தெய்வம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ எளிமையாக நம்ம தவம்பலம் எப்படி சம்பாதிக்கணும்ன்ட்டு நம்ம வேத நூலை சொல்லிக்கிறாங்க.
ஆமா. ம்.
நம்ம அது பண்ணி அது பழகி பழக்கத்தில் இருந்தால் தான் இது வந்து கடைசி நேரத்தில் பார்த்துக்கலான்னு விட்டா அப்போ ரிஸ்க்கு தான். அப்போ வந்து இது வந்து நீங்கள் ஆ அப்போ திடீர்னு ச- ஏன்னா கடைசி காலத்தில் என்ன ஆகும், நீ அறுபது அறுபத்தஞ்சு போயினா மூட்டு வலி வரும், சுகர் இருக்கும், மூ எலும்பு வலிக்குது, அது வ- பல அப்போ பல ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், நம்மளால பண்ண முடியாது.
டப்புனு சம்பாதிக்க முடியாது. ஆ, உடல் உபாதைகள் வரும்.
அந்த நேரத்தில் கையில் நம்ம சக்தி இருக்காது, சம்பாதிக்கிறது வ- வ- வலிமை இருக்காது. இப்போ இடத்துல போனோம் வரணும்னா நம்ம வந்து கொஞ்சம் உ- உடம்புல வலு இருக்கணும், தெம்பு தான் தான் பண்ணுவோம். ஸோ உடம்பு தெம்பு இருக்கு சொல்லி நம்மளுக்கு எப்போ ஆரோக்கியம் இருக்கு சொல்லி அப்பயே நம்ம வந்து மெய்யை பழகி பழகி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து தெய்வம் நம்மளுக்கு வந்து <clears throat> நம்ம சொரூபதி வாழ கொடுப்பாரு. அது முக்கியமான விஷயம் என்னன்னா, இது கடைசி காலத்தில் தெய்வ நினைவோடு இருக்கணும்.
ஆ, அதுதான்
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைசி காலத்தில் அந்த நினைவு வந்து த- கொஞ்சம் மாறிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம்ன்றாங்க.
மாறும். தப்பு
அது வந்து முக்கியமான. கடைசி காலத்தில் யார் இருந்தாலும் அவங்க தினம் நி- அந்த தெய்வ நினைவே ஓட அந்த சூழ்நிலை அவங்களுக்கு அமைச்சு கொடுக்க வேண்டிய நம்மளோட கடமை.
பண்ண முடியும்.
வீட்டில் யாருன்னா பெரியவங்க தான் அவங்க வந்து தெய்வ நினைவோடு இருக்கணும் என்று தான் நம்ம அதை அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலை நம்ம அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும். அந்த முக்கியமான விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இது முக்கியமான
நம்மளே பண்ண முடியல, நம்ம எங்க வயசானவங்க
ஆ
இல்ல, நம்மளே வந்து ஓடு ஓடு ஓடிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வேற வேலை வேலை வேலை, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது பெரிய விஷயமா இருக்கு.
இப்போ ஆமாம், இப்போ இதில்
எல்லாரும் வெயில பழகுறது எப்படி சொல்ல முடியும்?
ஸோ அதான்
எல்லாம் பிராக்டிக்கலா பாசிபிள் ஆகுமா? எப்படி பண்ணுவீங்க?
இது வந்து ம- முதல்ல நம்ம இப்போ கொஞ்சம் எவ்வளோ தூரம் நம்ம சொல்லி எடுத்து
இதை என்னெல்லாம் பண்ண வைக்கலாம்? வணக்கங்களை கலந்து.
ஆமாம், இப்போ முக்கியமாக என்னென்னா, இப்போ நம்ம வந்து இப்போ வந்து இந்த வேத நூலு பார்த்தீங்கன்னா இப்போ ஆடியோலே வந்துருச்சு.
எந்த நேரமும் ம்
இப்போ அவங்க வயசானவங்க வந்து இப்போ ப படிக்க முடியலன்னா இப்போ வந்து டேப் ரெக்கார்டு மாதிரி போட்டு அவங்க நிறைய வாக்கியங்கள் கேட்க வைக்கலாம், வணக்கத்தில் கலந்து வச்சுக்கலாம்.
ம்
வீட்டில் நம்ம வணக்கம் பண்ணலாம், ஆறு மணி வணக்கம், ஒம்பது மணி வணக்கம்.
நினைவுதான்.
இப்போது முக்கியமான அதுதான் அவங்களுக்கு வந்து நிறைய பாடலை வந்து நினைவோட ஒத்து வைக்கலாம். அப்போ தெய்வத்தை பற்றி சில நிகழ்வு வந்து அவங்ககிட்ட பங்கிட்டு தெய்வத்தோட பெருமைகள் அதெல்லாம் வந்து சொல்லி அவங்கள வந்து உணர்த்த வைக்கணும்.
ம்
ஸோ நினைவோட நம்ம அந்த தெய்வ நினை நினைவோட வச்சிருந்தால் முக்கியமானது அவங்க மூல மந்திரம் தெரிஞ்சிருக்கணும். மூல மந்திரம் தினைக்கும் சொல்கிற மாதிரி பழக வச்சிருந்தா அந்த நினைவு இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஜீவ பிரயாணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இப்போ முக்கியமான சொல்ல வேண்டியதான், நம்ம வாழ்க்கையில் என்னதான் பிஸியாக இருந்தாலும் தினைக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும்.
ம்
இது வந்து அப்புறம் பண்ணிக்கலாம், இன்னும் டைம் இருக்குதுன்ட்டு ஒ ஒதுக்காமல் தினைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து தெய்வத்தை எப்போ காலையில் ஒதுக்கணும், இல்லைன்னா நான் சாயந்தரம் அஹ், வணக்கம் நம்ம வணக்கம் பண்ணி கொண்டு மூல மந்திரம் நாக்கோட ஒட்டி வச்சுன்னு நம்ம வந்து நம்மளை த தயார்படுத்திக்கணும்.
ம் ம்
நாளைக்கு ஜீவ பிரயாணம் நம்மளுக்கு எல்லாரும் கிடைக்கணுன்றது அந்த ஆசையோட நான் வந்து மீண்டும் மீண்டும் முக்கிய தொ- முக்கிய பொருள்.
அதான் பேசுங்க நிறைய கதை.
ஆ சரி, இன்னொரு கதை ஒன்று முக்கியமாக சொல்ல சொல்ல மறந்துட்டேன். அது வந்து என்னன்னா, ஒரு குப்புசாமி ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு அறுபது வயசு ஆயிடுச்சு அவருக்கு. அவர் திடீர்னு வந்து அவர் இறந்துடுறாரு. இப்போ அந்த இறந்துட்டோன்னே அப்புறம் எல்லாரும் குடும்பத்தினவங்க எல்லாரும் வந்து ரொம்ப பாசமாக எல்லாம் அழுகுறாங்கன்னு, அப்பா இறந்துட்டாருன்ட்டு. அவங்களுக்கு ஒரு பையன் மகன் இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க இறந்தவருக்கு அவங்க அப்பா அம்மா இன்னும் இருக்கிறாங்க. ம். அப்புறம் ஒரு பெரியவர் வந்து எல்லாம் சாமியார் வந்து பார்க்குறாரு, என்னப்பா அதுன்ட்டு. அவர் அந்த பக்கமும் போகிறாரு, அந்த வீடு வீடு பக்கமாக. சரி என்னப்பா ஆச்சுன்னு பார்க்குறாரு. என்னப்பா அது, ஓ யாரோ இறந்துட்டுக்கிறாரு பெரியவர், அறுபது வயசு குப்புசாமி இறந்துட்டாருன்ட்டு. சரின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சரின்ட்டு அவர் சொல்கிறார். சபையில் அவங்களாம் அந்த சாவில் சொல்கிறார், ஒரு நாள் நான் குப்புசாமிக்கு வந்து நான் கூடு விட்டு போய் அவளை உயிர் உரைக்கிறேன், ஏன்னா அவங்க குடும்பத்தில் யாருன்னா ஒருத்தர் உயிர் கொடுக்கணுன்றாங்க அப்படின்ட்டு.
ம். ம். உயிரை கொடுக்குறாங்க.
அப்போ வந்து சரின்ட்டு அவர் பெரியவர் என்ன கேட்குறாரு, அவங்க குப்புசாமிங்க அப்பா அப்பா கிட்ட கேட்குறாரு, என்னப்பா நீங்கள் வந்து அவன் எண்பது வயசு எண்பது வயசு மேலே ஆயிடுச்சு, நீங்கள் உங்கள் உயிர் தியாகம் பண்ண உங்கள் பையனை ப போய் கேட்கலாமேன்ட்டு அவர்கிட்ட கேட்டார்.
ம். ம்.
அவர் சொல்ல, ஐயோ நான் இறந்துட்டா என் பொண்ணு த பொண்டாட்டி தனியாயிருமே, அதை என்னால் முடியாதுன்ட்டு அவர் மறுத்துறாரு. சரின்ட்டு பொண்டாட்டிக்கிட்ட அப்போ அதான் ஆமாம் அம்மா அம்மா கிட்ட போகிறார்.
பெத்த அம்மா அம்மா நீங்க தானே பெத்தீங்க.
குப்புசாமி அம்மா கிட்ட போனால் அவங்ககிட்ட கேட்டால், நீங்கள் எப்படிம்மா நீங்கள் வந்து உங்கள் உயிர் தியாகம் பண்ணால் உங்கள் பையனை வந்து உயிர் உயிரை வரைச்சிடலான்ட்டு. ஐயோ என்னால் முடியாது, நான் இறந்துட்டா என் புருஷனை யார் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி ஏதோ காரணம் சொல்லி அவங்க வந்து தப்பிக்க பார்க்குறாங்க. சரி அடுத்தது வந்து ஒரு பையன்கிட்ட போகிறாங்க. பையன்கிட்ட கேட்டால், இல்லை நான் எப்படி உயிர் தியாகம் பண்ண, எனக்கு குழந்தை குட்டி இருக்குது, நான் இப்போ நான் அனுபவிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது, நான் இப்போ வர முடியாதுன்ட்டு.
வாழ்க்கை. அவர் வயசானவர்.
ஆ ஆ அவர் வயசாகிடுச்சுன்ட்டு எப்படி. இப்போ அதே மாதிரி இப்போ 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 அவங்களோட பெண்கிட்ட போகிறாங்க, அவங்களோட குப்புசாமி அவங்களும் அதே காரணம் சொன்னாங்க, எனக்கு குழந்தை குட்டி இருக்குது. இப்போ இதை பண்ணால் யாருமே இப்போ பொண்டாட்டிக்கிட்ட போகிறாங்க.
பொண்டாட்டி
குப்புசாமி பொண்டாட்டிக்கிட்ட போனால் அவங்களும் ஐயோ நான் என்னால் வர முடியாதுன்ட்டு சொல்கிறாங்க.
வேற பிள்ளை.
ஸோ இப்போ இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா யாருமே வந்து தியாகம் பண்ண இல்லை. ஏன்னா இவர் என்ன பண்ணார், அல்லாஹ் இந்த குடும்பத்துக்காக பாடா பாடுபட்டார், இதே வீடு கட்டினார்.
ஆ. ஆ.
இதே வீடு கட்டி அவர் கட்சியில் சாவு சொல்ல என்ன பண்ணுறாங்க, அவர் சாவு பிம்ம அந்த அந்த பாடியை எடுத்து போக சொல்ல எல்லாம் மந்திரம் சொல்கிறாங்க, சத்தா நீ பேயா இந்த வீட்டுக்கு வரே வராத என்ன பண்ணுறாங்க, சாணி போட்டு நல்லா கழுவுறாங்க.
ஆ. ஆ.
சாணி போட்டு கழுவி அப்புறம் அந்த அப்புறம் அப்புறம் அந்த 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 பாடி எடுத்தும் போக சொல்ல அந்த பானையில் வச்சு பொரியெல்லாம் தெரிஞ்சு தெரிச்சுனே போவாங்க.
உஷா, நீ சொல்லு, ஊர்ல என்னென்ன பண்ணுவாங்க? சாணி தெளிப்பாங்க.
இந்த பொறி பின்னாலே சாப்பிட்டே போயிரு, சுடுகாடு போய் நீங்கள் வரே வராதான்ட்டு அது பண்ணுறாங்க.
ஆ. போயிட்டு திரும்ப வந்துடுவாங்க.
இவ்வளோ அவமான அவஸ்தை பண்ணுறாங்க.
தொடப்பக்கட்டெல்லாம் போடுவாங்க.
ம் அப்புறம் எல்லாம் மந்திரங்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த கண்டிப்பாக நீ அந்த ஆள் தான், அவர் தான் குப்புசாமி வீடு கட்டினவர், வீடு கட்டினா அந்த வீடு வர வேணான்னு சொல்லிடுறாங்க, அவர் கஷ்டப்பட்டது.
ஆ, ஆனா அவரே வீட்டுக்குள்ள வந்துடாத. ஆ. ஆ.
அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த கோயிலை கோயிலுக்கு அந்த ஊரில் கோயில் இது கோயிலே சாத்திடுறாங்க.
ஆ.
அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு மனிதன் செத்தா கோயிலே சாத்துறாங்கன்னா என்ன அவமான அவஸ்தைப்படுறாங்க.
ஆ. ஆ.
இதே ஆடு சத்தா, மாடு சத்தா, கழுது சத்தா, பன்னி சத்தா கோயில் சாத்துறீங்களா?
ஆ. சாத்த மாட்டாங்க. ஆ. சாத்த
இல்லை இல்லை, கோயில் செத்தா எல்லாம் கொண்டாட்டம். அவங்கள கோயில் அந்த ஒரு பன்னி செத்தா கொண்டாட்டம் தான். கோயில் இப்போ பன்னியே பெருமையாக சொல்லலாம், என் மசூருக்கு நல்லா விலைக்கு போகண்டா, ஏன்னா நீ செத்தா என்ன நாரி போயிருந்த ஊரு, கோயிலே மூடிடுறாங்கன்ட்டு கேலியாக சொல்லுவாங்க, கேள்விப்பட்டு. அப்போ நம்ம நம்ம நினைக்கிறோம், நம்ம என்னோட நிலைமை என்ன, நம்ம ரொம்ப எவ்வளோ என்ன கேவலமான அவஸ்தைக்கு போகிறோம்.
நிலைமை என்ன, பண்ணியை விட கேவலமா இருக்கு.
இப்போ அந்த நம்ம இந்த இந்த கேவலமான அவஸ்தையை த தப்பிக்கணும்னா நம்ம தெய்வத்தை சாலை ஆண்டவரை நம்ம வந்து நினைவோடு இருக்கணும் என்று தான் முக்கிய. இந்த
ஆண்டவர் நாகூர் ஆண்டவர் எந்த ஆண்டவர் சொல்றாங்க இல்ல, நான் நாகூர் ஆண்டவர்களும் கும்பிடுறாங்க சில பேர்.
அதான் சாலை ஆண்டவருக்கு நான் சொல்றேனே, சாலை ஆண்டவருக்கு. ஆ
சில பேர் வந்து பழனி ஆண்டவர், ஆண்டவர்களும் எல்லா ஆண்டவர் தானே.
ம்
இது என்ன இது நம்ம நீங்க ஏன் அதை சாலை ஆண்டவர்கள்னு சொல்றதுக்கு என்ன ஒரு முக்கிய காரணம்?
இது ஏன்னா
அவங்களும் போறாங்களே, இப்ப நாகூர் ஆண்டவர் போய் அவங்களும் வேண்டுதல் வைக்கிறாங்க, அவங்களுக்கும் நல்லா நடக்குது.
ம்
பழனிக்கு போறாங்க, மொட்டை போட்டு அவங்களும் வேண்டுதல், அவங்கவுங்க நம்பிக்கைகள் இருக்கு. நீங்க சாலை ஆண்டவர்கள் அப்படின்றதுக்கு ஏதான ஒரு காரணம் இருக்குமா அப்படின்னு?
கண்டிப்பாக முக்கியம். இப்போ சாலை ஆண்டவர்களை தான் இப்போ ஊர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் தூரத்தில் இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஜீவ பிரயாணம் அடக்கம் கொடுத்தாரு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஆ தவத்துக்கு போயிட்டார்.
பெருந்தவத்துக்கு போயிட்டாங்க.
இன்னும் தவத்து போன பிறகு இன்னும் நிறைய பேர் ஜீவ பிரயாணம் அடக்கம் நடந்து கொண்டே இருக்குது. இது Meivazhi சாலையில தான் இது இது ஒரு பத்து அடையாளோட நம்ம ஜீவ பிரயாணம் நம்ம பார்க்கலாம். அதாவது பத்து அடையாளம் நம்ம சொன்ன மாதிரி புனநாத்தம் வராது, உடலில் வந்து சூடு இருக்கும், அவ பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்தம் குடிப்பாங்க. இந்த மாதிரி பத்து அடையாளம். இந்த அடையாளம் பார்த்தீங்கன்னா வேற எந்த ஒரு இடத்துல உலகத்தில் எந்த மதத்திலையும் உலகத்தில் எந்த இடத்துலையும் இது சாத்தியம் இல்லை. நிறைய அதுக்கு வந்து நிறைய சாட்சி நம்ம வந்து இருக்குது. ஸோ இதுதான் ஒரு முக்கியமான அடையாளம் நம்ம Meivazhi சாலையில் இருக்குது. அதாவது நம்ம ஜீவ பிரயாணம் கண்டிப்பாக தெய்வ மேலே யார் நினைவு எடுக்கிறாங்க அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குது. இது வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் சேர்ந்தவங்க தான் இல்லை, சில சேர்ந்தவங்க ஒரு ஒரு வருஷம் சே சேர்ந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூட தெய்வம் வந்து ஒரு ஜீவ பிரயாணம் கொடுத்துக்கிறாங்க. நம்ம நிறைய உதாரணத்துக்கு நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அதுதான் வித்தியாசம். மிச்ச நிறைய ஆண்டவர்கள் சொல்லாங்க, நம்ம தெய்வம் Meivazhi சாலை ஆண்டவருக்கும் மிச்ச ஆண்டவர்களுக்கும் இதுதான் பெரிய வித்தியாசம். ம்
இப்ப சில பேர் இருக்காங்க, நிறைய திருமந்திரம் படிக்கிறாங்க, ஆறாம் திருமுறை இருக்குது, ஆறாயிரம் பாட்டு படிக்கிறாங்க. இப்போ நம்மளோட நிறைய பாரவான்கள் வந்திருக்காங்க, நிறைய நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க, நிறைய படிக்கிறாங்க.
ம்
அவங்களும் வந்து நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி இருக்கிறாங்க.
ம்
இப்போ அவங்களுக்கு அந்த முத்திலாம் கிடைக்காதா, அவங்களுக்கு அது கிடைக்காதா, இது படிச்சாதான் கிடைக்கும்னு சொல்றதுக்கு காரணம் என்ன?
இப்போ இப்போ இந்த கலியுகத்தில் அந்த நூல் படித்து இதை வந்து இப்போ முக்தி கிடைக்குன்ட்டு ஒரு இது ஆதாரம் எதுவும் இல்லை. நம்ம ஒரு தெய்வ நூல் படித்தாதான் நம்மளுக்கு வந்து அதுக்கு தவபலன் கிடைக்குது. அது நம்ம தெய்வம் சொல்லிக்கிறாங்க, நீ இந்த மூலமந்திர படி, அந்த வேத நூல் படிங்க, அதுக்கு தெய்வம் வந்து நம்மளுக்கு தவபலன் கொடுத்து நம்மளுக்கு வந்து முக்தி நம்மளுக்கு இந்த ஜீவ பிரயாணம் கொடுக்குறாங்க. மிச்ச வே வேத நூலில் கலியுகத்தில் அதுக்கு சக்தி இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம்.
இப்ப இல்லைங்கிறீங்க, அப்ப இருந்தது அந்த
உப்பல் ஆமாம், அந்த அந்தந்த யுகத்தில் இந்த இப்போ மாணிக்க வாசர் இந்த காலத்தில் அந்த இருந்துக்கலாம். இப்போ இப்போ ஓம் நம சிவா இப்போ பஞ்சாசனம் இருக்குது, இந்த மாதிரி மந்திரம் சொன்னால் அந்தந்த யுகத்தில் இருந்துக்கலாம். ஏன்னா கலியுகத்தில் நம்மளோட Meivazhi சாலை ஆண்டவர் தான், அவரோட நூலு தான் நம்மளுக்கு வந்து காப்பாற்றும். அவர் வேதம் தான் காப்பாற்றும். அவர் சொன்ன மூல மந்திரம் தான்.
அன்பு இரக்கம்.
அவரோட தெய்வத்தோட அன்பு இருந்தால் தான், அவர் அன்பு நம்மளுக்கு கிடைச்சாதான் நம்ம வந்து ஜீவமுக்தி கிடைக்கும். இதுதான் நம்மளுக்கு முக்கியமான. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், தெய்வம் சொல்லுபடி வேத நூல் படிக்கணும், வே மந்திர அவர் சொன்ன மூல மந்திரம் பழகி வச்சுருக்கணும். அவர் சொல்படி நடந்தால் அவருக்கு அவரோட அன்புக்கு நம்ம பாத்திரமாகும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஜீவ பிரயாணம் முக்தியோ அடக்கம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ கோடி கோடிக்கான சொர்க்கவதி நம்ம வாழ்க்கை கிடைக்கும். இல்லைன்னா நரகத்தில் அவசரப்படுவோம். இது இதை சொல்லி நான் மீண்டும் மீண்டும் முக்தி போடணும், தொடரும்.
இல்லைங்க, உங்க டாபிக் சொல்லணுங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, உங்க டாபிக் என்ன?
வேற என்ன ஏன்னா கடைசி வரை யாரோ, இப்போ கடைசி வரை யாரோன்னா
கடைசி வரை யார்? அப்ப எங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க இப்போ? நாங்க எப்ப முடிப்போம்னே இருந்தா எப்படி எங்களுக்கு?
இப்போ கடைசி வரை யாரோன்னா நம்மளுக்கு கடைசி வரை ஆ இப்போ கடைசி வரை யாருன்னா எமனா சிவனா.
இப்போ நாங்க எமனை தேர்ந்தெடுக்கிறதா சிவனை தேர்ந்தாக்க எங்க கையிலே விட்டுட்டீங்க நாங்க. ஆஹ் உம் அது யார் நம்ம தேர்ந்தெடுக்கிறது?
இப்போ நம்மளுக்கு இப்போ நம்மளுக்கு சிவனா நம்ம Meivazhi சாலை ஆண்டவரில் தான் நம்மளுக்கு தேடி தேடினோம்.
பரமனே உருவெடுத்து.
அதுக்கு அதுக்கு நம்ம நம்ம தெய்வம் சொன்ன மாதிரி சொல்படி நடந்துக்கணும்.
ம் ம்
தினம் தினமும் நம்ம வேத நூல் படிச்சுக்கணும், மூல மந்திரம் ஒட்டி பழகினே இருந்தால் நம்ம சிவன் கிடைப்பார். நம்ம அதாவது ஜீவ பிரயாணம் முக்தி அடக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இது நம்ம தெய்வம் சொன்னபடி இப்போ பண்ணால் அப்போ தான் இந்த தெய்வோட அன்பு அன்புக்கு நம்ம பாத்திரம் ஆகும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஜீவ பிரயாணமும் அடக்கம் முக்தி என்ன சொல்கிறோமோ அது நம்மளுக்கு க கிடைக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு எம கையில் தான் மாட்டிக்கொண்டு கோடாடி கோடி வருஷம் நம்ம அவசரப்பட வேண்டியது இருக்கும். இப்போது நம்ம இது வந்து நம்ம என்ன நம்ம செயலில் தான் இருக்குது. இப்போ நம்மளுக்கு சிவனா இல்லை ச இல்லைன்னா யமனா, இப்போ நம்ம செயலில் தான் நம்ம முடிவு பண்ணணும்.
யமனா
ஸோ இது சொல்லி நான் மேலும் மேலும் முக்தியோட தொடரும்.
இல்லைங்க, உங்களோட நட்சல்ல இருங்க.
நமஸ்காரம். ஆ போதும்.
இல்ல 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 நட்சல் நட்சல்ல அதாவது இப்போ நீங்க சபையோருக்கு சொல்ல வந்த கருத்து என்ன?
ஆ
ஒரே ஒரு நட்சல்ல நீங்க சொன்ன உங்களோட பதிவுல நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்ன? நாங்க டேக் ஹோம் மெசேஜ் எடுப்போம்ல. இப்ப சாலை சுரேஷ் கோவிந்தா ஒரு புத்தி பேரவை பங்கிட்டாங்க அப்படின்னா நீங்க ஏதோ பேசுறீங்க, நாங்க ஏதோ கேட்கணும், உங்க டைம் எங்க டைம் வேஸ்ட் பண்ற உரிமை யாருக்கும் இல்லை.
ம் சொல்லிட்டேன் தானே. ஆ
இப்ப நீங்க சொன்ன விஷயத்துல இருந்து நாங்க டேக் ஹோம் மெசேஜ் என்ன எடுத்துக்கணும் நீங்க சொன்னதுல இருந்து அப்படின்னு அதை மட்டும் நேரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
ம் முக்கியமாக என்னென்னா நம்ம வந்து ஆமாம், இப்போ நம்ம வந்து நம்ம உலக காரியத்தில் நம்ம வந்து பிஸியாக இருக்கணும். அது பண்ண வேண்டாம்னு சொல்ல, உலக காரியம் என்ன கடமையாக இருக்குதோ குடும்பத்தை பார்த்துக்கணும், அந்த விஷயத்தில் ஓகே.
ம் ம்
பட்டு அதில் வந்து நம்மளோட ஆ அதில் முழு சக்தி முழு நேரத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல்
தெய்வ நினைவோட பண்ணுங்கன்னு சொல்றீங்க.
அதுக்கே வச்சுட்டோம்.
ஆ அதுக்கே நம்மளோட ஜீவனத்துக்காக காப்பாற்றுறதுக்காக ஆ நம்ம ஒரு அமானித கடனை தெய்வம் கொடுத்துக்கிறாருல, நம்ம ஜீவனை காப்பாற்றுறதுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும் நம்ம.
அமானித கடை நாங்க பண்ண சத்தியமா நம்ம வாழ்ந்து தானே
ஆமாம், இது நீ வந்து இந்த நீ ஒதுக்கலைன்னா யாரும் காப்பாற்ற முடியாது. உங்களுக்கு குழந்தை குட்டியோ ப பேரனோ மனைவியோ உங்களை வந்து யாரும் வந்து காப்பாற்ற முடியாது.
பொண்டாட்டி கூட காப்பாத்துறது.
உனக்கு வலி வலிச்சா ஓ வலி வலிச்சா அந்த வலி வந்து யாரும் நம்ம அந்த வலியை வாங்கிக்க முடியாது.
ஆஹ் ம்
நீ கஷ்டப்பட்டு நீ தான் கஷ்டப்படணும். ஸோ அது தப்பிக்கணும்னா அது நம்ம புத்திசாலியாக கொஞ்சம் சுயநலனோடு இருக்கணும்.
கடைசி வரை யாரோ ஒருத்தர் மட்டும்தான்
ஆ அந்த கடைசி ஆ அந்த கடைசி வரை யாருன்னா தெய்வம் தான். ஸோ இல்லைன்னா ஆ அது நம்ம துணையை தேடி வச்சுன்னு முதலேருந்தே நம்ம வந்து அதுக்கு உழைக்க ஆரம்பிக்கணும்.
ஒரு துணையை நம்ம தேடி வச்சோம்.
கடைசி வரை அப்புறம் பார்த்துக்கலாம்,
செத்த அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னா முடியாதா? இப்ப இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை வாழ்ந்துட்டு.
சத்த அப்புறம் சத்தப்புற முடியாது. அது உயிரோடு இருக்க சொல்ல தான் நம்ம வந்து தெய்வோட அன்பு நம்ம சம்பாதிக்க முடியும்.
ம் ம் இப்ப நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, நான் தெய்வங்கிட்ட அன்பா தான் இருக்கேன், தெய்வங்கிட்ட அன்பா இருக்கேன், நம்ம அன்பா இருந்தா போதுமா அது?
அப்போதான் நம்மளுக்கு வந்து சொர்க்கபதி வாய்க்கும்.
ஆ,
ஆஹா, நம்ம அன்பா இருந்தால் போதாது, அது தெய்வத்துக்கு நம்ம அன்பா இருக்கணும், தெய்வம் சொல்படி நடந்துக்கணும். மேலோட்டம் வேஷம் போடாம உண்மையா நம்ம வந்து அது தெய்வம் சொல்படி நடந்து வேதங்களை படிச்சுன்னு நம்ம மூல மந்திரம் ஒட்டி வச்சுன்னு நம்ம அப்போ தெய்வத்தோட நினைவோடு இருந்தால் தான் நம்ம வந்து தெய்வம் ந- நம்ம மேலே அன்பு செலுத்துவார்.
ஒரு அன்பு இருக்கணும். ம்
அப்போ தான் நம்மளுக்கு நம்மளுக்கு ஜீவ பிரயாணம் கிடைக்கும். இதே வந்து நம்ம அப்புறம் சத்து அப்புறம் பார்க்கலாம்.
ஜீவ பிரயாணம் மட்டும் போதுமா? இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா அப்ப ஜீவ பிரயாணம் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்றீங்களா? ஜீவ பிரயாணம் கிடைக்குங்கிறீங்க, ஜீவ பிரயாணம் மட்டும் போதுமா?
ஆ ஆ, ஜீவ பிரயாணம் கிடைச்ச அப்புறம் தான் நம்ம,
ஜீவ பிரயாணம் எது கொடுக்குறாங்க தெய்வம் நம்மளுக்கு?
ஆ நம்ம நம்ம சொர்க்கபதி வாயோ கிடைக்கிறதுக்காக சொர்க்கத்துலேருந்து.
ஆஹ் ஒரு ஹால் டிக்கெட் மாதிரி அது
ஆமாம் ஆமாம், நம்ம ஜீவ பயணம் கிடைச்சாதான் நம்மளுக்கு வந்து சொர்க்கபதி வாய்ப்புக்கு தகுதி ஆகிறோம்.
தகுதி ஆகும்.
இல்லைன்னா நம்ம டைரக்டு நரகு தான்.
ஆனா தெய்வம் சொல்றாங்க, என் மானம் கெட்டு போக கூடாதுன்றதுக்காக நான் இதை கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அதை கொடுத்துடுறாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அதுக்கப்புறம் ஜட்மெண்ட் டேலாம் இருக்குல்ல, சொர்க்கம் நரகன்ட்டு.
ஆமாம் ஆமாம்
அப்ப அதுக்கு நீங்க சொன்ன பாடுபட்டு வச்சிருக்கோம் நம்ம கையில இருந்தாதான்.
ஆமாம், அதுக்கு நம்ம பாடுபட்டுச்சுங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் அட்வான்ஸ் டாபிக் அது. அது வந்து ஜட்ஜ்மெண்ட்டு அதெல்லாம் அதெல்லாம் சொ இப்போதைக்கு இந்த அடுத்த ஒரு அஹ், முக்தி பேரிடம் அதை பற்றி பேசலாம்.
ம் அது அடுத்த ஆ
அது கொஞ்சம் ரொம்ப டீப்பாக போ போக வேண்டியதாக இருக்கும்.
தொடர்ந்து தொடர்ந்து
அஹ், மேலும் தொடர்ந்து தொடர்ந்து முக்தி பேர் தொடரும். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
மடிப்பு.